அஸ்ஸலாமு அலைக்கும். பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு, அமெரிக்கா முதலிடம், ஆறு பதக்கங்களுடன் திரும்புகிறது இந்தியா. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வந்த முப்பத்தி மூன்றாவது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி ஞாயிற்றுக்கிழமை நிறைவடைந்தது. போட்டியிலேயே அதிக பதங்க பதக்கங்கள் வென்ற நாடாக அமெரிக்கா முன்னிலை வகிக்க, சீனா, ஜப்பான் நாடுகள் முறையே அடுத்த இரு இடங்களை பிடித்தன. போட்டியை நடத்திய பிரான்ஸ் ஐந்தாம் இடம் பிடித்தது. இந்தியாவுக்கு எழுபத்தி ஓராவது இடம் கிடைத்தது. சர்வதேச விளையாட்டு அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் ஒலிம்பிக் போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. டோக்கியோவில் கடந்த இருபது இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற முப்பத்தி ரெண்டாவது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் கொரோனா சூழல் காரணமாக பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் நடைபெற்ற நிலையில் இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வழக்கமான கொண்டாட்டத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. பாரிஸ் நகரில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய இந்த போட்டி பதினேழு நாடுகள் பதினேழு நாட்கள் நடைபெற்று இந்தியா நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு நிறைவடைந்தது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோலாகல கலை நிகழ்ச்சிகளுடன் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிய போட்டியில் முதல் பதக்க விளையாட்டாக துப்பாக்கி சுடுதலில் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் கலப்பு அணி பிரிவு நடைபெற்றது. அதில் சீனா போட்டியின் முதல் தங்கத்தை கைப்பற்ற, தென் கொரியாவுக்கு வெள்ளியும் கஜகஸ்தானுக்கு வெண்கலமும் கிடைத்தன. போட்டியின் இறுதி நாளில் கடைசியாக நடைபெற்ற மகளிர் கூடைப்பந்து போட்டியில் அமெரிக்கா, பிரான்ஸ் பிரான்ஸை வீழ்த்தி தங்கம் வென்றது. போட்டியில் மொத்தம் இருநூத்தி நாலு நாடுகளின் அணிகள் பங்கேற்றன. அது தவிர உக்ரைன் மீதான போர் காரணமாக தடைக்கு உள்ளாகியிருக்கும் ரஷ்யா, பெலாரஸில் போட்டியாளர்கள் பங்கேற்க பொது போட்டியாளர்கள் அணியும் அகதிகளுக்கான ஒலிம்பிக் அணியும் இந்த போட்டியில் அங்கம் வகித்தன. ஒலிம்பிக் வரலாற்றையே முதல் முறையாக தொடக்க நிகழ்ச்சியின் போது அணிகளின் அணிவகுப்பு பாரிஸ் நகரில் பாயும் சென் நதியில் படகுகளில் நடத்தப்பட்டது. அதேபோல் சில குறிப்பிட்ட நீச்சல் போட்டிகள் அந்த நதியில் நடத்தி புதுமை நிகழ்த்தப்பட்டது. நதியின் தூய்மை குறித்தும் விவாதங்கள் எழுந்த நிலையிலும் அதில் பந்தயங்கள் நடத்தி முடிக்கப்பட்டன. வெற்றியாளர்களுக்கான பதக்கம் பரிசாக மட்டுமல்லாமல் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான அவர்களின் நினைவு சின்னமாகவும் அமைந்தது. ஈஃபில் கோபுரத்தில் மழை திரும்புச் சில்லுகள் பதக்கங்களில் பதித்து வழங்கப்பட்டன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப் பட்டியலில் மொத்தம் தொண்ணூறு நாடுகள் இடம் பிடித்தன. இதில் ஒரே ஒரு வெண்கலப் பதக்கம் வென்ற அகதிகளுக்கான ஒலிம்பிக் அணியும் அடக்கம். பொது போட்டியாளர்களாக பங்கேற்ற ரஷ்யா, பெலாரஸ் அணிகள் வென்ற பதக்கங்கள் கணக்கில் கொள்ளப்படவில்லை. போட்டியில் குறைந்தபட்சம் ஒரு பதக்கமாவது வென்ற வகையில் பதினேழு அணிகள் பட்டியலில் இடம் பிடித்திருந்தன. டொமினிகா, பாகிஸ்தான் தலா ஓர் தங்கத்துடன் மட்டும் போட்டியிலிருந்து விடைபெற்றன. அர்ஜென்டினா, எகிப்து, துனிசியா அணிகள் தலா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் என மூன்று பதக்கங்களுடன் தாயகம் திரும்புகின்றன. இந்தியா மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே சற்று ஏமாற்றம் அளிக்கும் வகையில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை இந்தியா ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என ஐந்து பதக்கங்களுடனேயே நிறைவு செய்துள்ளது. இருபது இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, நான்கு வெண்கலம் என ஏழு பதக்கங்கள் வென்று ஒலிம்பிக்கில் தனது அதிகபட்ச எண்ணிக்கையை பதிவு செய்த இந்தியா அணியினருக்கு இந்த முறை பதக்க எண்ணிக்கையில் இரட்டை இலக்கத்தை தொடுவதே இலக்காக இருந்தது. எனினும் ஒலிம்பிக் வரலாற்றில் தனது இரண்டாவது அதிகபட்ச பதக்க எண்ணிக்கையான ஆறு பதக்கங்களை மீண்டும் எட்டி இதற்கு முன் இரண்டாயிரத்தி பன்னெண்டு லண்டன் ஒலிம்பிக் போட்டியை நிறைவு நிறைவு செய்துள்ள இந்தியா நூற்றி பத்து போட்டியாளர்கள் பதினாறு விளையாட்டு பிரிவுகளில் களம் கண்ட நிலையில் ஐந்து வீரர் வீராங்கனைகளுக்கு ஒரு அணிக்கும் மட்டுமே பதக்கம் கிடைத்தது.